ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.
பரிமள களப ஆபேரி ராகம் ஆதிதாளம்.
முருகா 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 அரகரோகரா. முருகா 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 அரகரோகரா. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா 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 அரகரோகரா. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா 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 அரகரோகரா. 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 பரிமள கலவ சுகந்த சந்த சதமான. பரிமள கலவ சுகந்த சந்த சதமான. படையன படையன அன்பு கொண்ட கடையாலே. படையம படையன அன்பு கொண்ட கடையாலே. படையம படையன அன்பு கொண்ட கடையாலே. படையம படையன அன்பு கொண்ட கடையாலே. வரியழி நிறமுறை கொங்கு தங்க குழலாலே. வரியழி நிறமுறை கொங்கு தங்க குழலாலே. மறிவிடும் அருளனையும் குற்றம்பு தருவாயே. குழலாலே மறிவிடும் அருளனையும் குற்றம்பு தருவாயே. அரிதிரு மருக கடம்ப கொங்க திருமார்பா. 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 அழகும குமுதனரெம்ப கண்டு எதிர்வேலா. அழகுமுகுமுகனரெம்ப கண்டு எதிர்வேலா. அழகும குமுதனரெம்ப கண்டு எதிர்வேலா. அழகுமுகுமுகனரெம்ப கண்டு எதிர்வேலா. திரிபுரதகனனு வந்து கொன்ற குருநாதா. திரிபுர தகனரு வந்திக்குன்ற குருநாதா. திரிபுர தகனரு வந்திக்குன்ற குருநாதா. திரிபுர தகனரு வந்திக்குன்ற குருநாதா. ஜய ஜய ஹர ஹர செந்தி கந்த பெருமாளே. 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 குழலாலே மருகிடு மருளனை எங்கு சென்று அருள்வாயே. மருகிடு மருளனை எங்கு சென்று அருள்வாயே. ஜய ஜய ஹர ஹர செந்தி கந்த பெருமாளே. ஜய ஜய ஹர ஹர செந்தி கந்த பெருமாளே. ஜெய முருகா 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 அரகரோகரா. முருகா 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 அரகரோகரா. ஜெய முருகா ஜெய முருகா ஜெய முருகா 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 அரகரோகரா. ஜெய முருகா ஜெய முருகா ஜெய முருகா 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 அரகரோகரா. ஜெய முருகா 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 அரகரோகரா. முருகா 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 அரகரோகரா. ஜெய முருகா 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 அரகரோகரா. ஜெய முருகா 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 அரகரோகரா.
பரிமள களப சுகந்த என துவங்கும் திருச்செந்தூர் THIRUPUGAZH. பரிமள களப சுகந்த சந்த தனமானார். மணமுள்ள கலவைகளினின்றும் நறுமணம் வீசுகின்ற அழகிய கொங்கைகளை உடைய மாதர்களின் படையம படையென அந்திக்கும் கட்கடையாலே, படைகளுள் யமபடை என்று சொல்லும்படியாக சந்திக்கும் கட்கடையாலும் கடை கண்ணாலும் வரி அழி நிறைமுரல் கொங்கு கங்குற் குழலாலே, கோடுள்ள வண்டுகளின் வரிசை ஒலிக்கின்ற வாசனையுள்ள இருட்கூந்தலாலும் மருகிடும் மருளனை இன்புற்று அன்புற்று அருள்வாயே. மனக்கவலை கொண்டு அறிவு மயங்கும் என்னை இன்பத்துடனும் அன்புடனும் ஆண்டருளுவாயாக. அரி திருமருக திருமாலின் திருமருகனே, கடம்பத் தொங்கத் திருமார்ப கடப்பமாலை அணிந்த அழகிய மார்பனே, அலை குமுகுமுவென வெம்பக் கண்டித்து எரி வேலா, அலை குமுகுமு என்று கொதிப்பு கொள்ள கடலை கண்டித்து எரிந்த வேலாயுதனே, திரிபுர தகனரும் வந்திற்கும் சத்குருநாதா, முப்புரமெரித்த பெருமானும் வணங்கும் சத்குருநாதனே, ஜெய ஜெய ஹரஹர செந்திற் கந்தப்பெருமாளே, ஜெய ஜெய ஹரஹர திருச்செந்தூர் கந்தப்பெருமாளே, மருளனை இன்புற்று அன்புற்று அருள்வாயே.
நாளுக்கு நாள் என்னை ஊக்குவித்து மேலும் மேலும் இறைப்பணியில் ஈடுபட வைக்கும் எல்லா சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்ப சன்மான் கரோகரா.